வாகன பேரணியானது நடைபெற இருக்கிறது. இந்த பேரணிக்கு நடத்தி கொடுத்து தலைமையேற்று நடத்தி கொடுக்கக்கூடியவர் சகோதரர் மைக்குடி சரவணன் அவர்களையும் அண்ணன் நிரஞ்சன் அவர்களையும் என்னோடு வருகின்றிருக்கக்கூடிய மாவட்ட பார்வையாளர் ராஜரத்னம் அவர்களையும் பிரகாஷ் அவர்களையும் நாகலிங்கம் அவர்களையும் கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் அன்போடு வரவேற்று அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட தலைவர் ராஜா அவர்களையும் பாலாஜி ஏனைய பொறுப்பாளர்களையும் வரவேற்று நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்வது உறுதி, உறுதி செய்யப்பட்ட வெற்றி. ஆனால் எதிர்தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். அந்த தேர்தல் வாக்குறுதியை யாரிடத்திலே சென்று அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லி கேட்டோம்னா அதுக்கு யாருக்குன்னே தெரியாது. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வேட்பாளர் ராதிகா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடத்தில் கேட்டு பெற்று தரக்கூடியவர். இந்த பகுதிக்கு நீண்ட நாளாக ஒரு கோரிக்கை இருக்கிறது, மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் ரயில்வே கிராசிங்ல. இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ராதிகா சரத்குமார் அவர்களை தாமரை சின்னத்திலே நீங்கள் வெற்றி பெற செஞ்சு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளே ஏறி வரிசையா நிப்பாட்டி.
என்ன செய்யணுமாமா? மாமா, என்ன செய்யணும்?
கொடியாட்டுறது கொடி.
உலக
கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
அவசரமா ஒரு நிமிஷம் வந்து.